இந்த வெக்கேஷன் லீவுக்கு மலேசியா சிங்கப்பூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் போகலான்னு முடிவு பண்ணோம். சீக்கிரம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் திடீர்னு ஃபிக்ஸ் பண்ணோம். ஒரு 20 பேர் போனோம். ட்ராவல்ஸ் மூலமாக போனோம். அவங்களே எல்லாம் புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ளைட்டு வந்து ரெடியாக இருந்துச்சு. பார்த்திங்களா, தயாராக இருக்குது. வேறு ஃப்ளைட் இது, நான் வந்து என்னோடய ஃப்ளைட்லேருந்து எடுத்தேன். டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்ன ட்ரெஸ் போடலாம் என்னென்னு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக கடையில் போய் சூஸ் பண்ணி போட்டது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஊருக்கும் அந்த ட்ரெஸ்ஸுக்கும் வேறு மாதிரி இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி அங்கே போகணுன்னா எல்லாமே ஒரு இதாக இருந்துச்சு. ரொம்ப அந்த ட்வின் டவர் இந்த மாதிரி ஆர்கே டவர் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ட்வின் டவரெல்லாம் பார்த்திங்கன்னா ரெட்டை கோபுரம் ஒரே மாதிரி நல்லா உயரமாக இருக்குங்க. அங்கே பூரா கட்டடங்க பூரா நல்லா உயர உயரமாக இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ரோடெல்லாம் சிங்கப்பூர்லாம் பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. மால்ஸ் நிறைய இருந்தது. எல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அந்த மால்லலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த எங்கே பார்த்தாலும் ஒரே கண்ணாடி போட்டு கீழெல்லாம் நிறைய கேம்ஸ் எல்லாம் விளையாண்ட்ருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு எங்கே பார்த்தாலும் நல்லா கூட்டம், லைட்டிங்கோட. நைட் டைமில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த லைட்டிங்க்கும் அந்த இதுக்கும் நல்லா இருந்துச்சு. நல்லா நீட்டாக இருக்குது. சிங்கப்பூர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. ரோடு ரூல்ஸ் எல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரோட்டில் வந்து ஒரு வண்டி சத்தமோ எதுவுமே கிடையாது. ஏர் ஹார்னெல்லாம் கிடையாது. மால்ஸில் போனால் ஒரு கடைக்கு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா அழகழகாக வச்சுருந்தாங்க. ஆரஞ்சு, ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது சிங்கப்பூரில். அதே மாதிரி ஃபுட் ஐட்டம் இந்த எல்லாம் நம்ம ஐட்டம் கிடச்சிது. அப்புறம் வந்து நாங்கள் இதுக்கு போனோம், எங்கே மலேசியா முருகன் கோயிலுக்கு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா படியில் பூரா ரெண்டு குரங்கு உட்காந்துட்டு வர்றவங்களெல்லாம் பயப்படுத்திட்டு இருந்துச்சு. நல்ல உயரமான சிலை, முருகன் சிலை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த படி பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக 300 படிக்கட்டு இருந்துச்சு. டவர்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. இது ஒரு லைட்டிங்கோட இந்த டவர் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கே. அதே மாதிரி ஒரு இன்டோர் கேம்ஸுன்னு கூட்டிகிட்டு போனாங்க மலேசியாவில். அதில் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கு விளையாடுற மாதிரி நிறைய கேம்ஸ் இருந்தது. ஆனால் அங்கத்த ரிங்கெட்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. நம்மளுக்கு வந்து கால்குலேட் பண்ணி பண்ணி கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருந்ததுனால இதெல்லாம் ஏதோ ஒரே ஒரு கேம் தான் குழந்தைங்க விளையாண்டாங்க. அதனால் நிறைய லைட்டிங்கோடு அழகழகாக வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. சிங்கப்பூரை விட மலேசியாவில் கொஞ்சம் நம்ம வேல்யூ வந்து அதிகம்தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோனமெண்ட் மாதிரி ஒரு நினைவு சின்னம்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி தண்ணியெல்லாம் போய் இது நீச்சல் குளம் மாதிரிலாம் இருந்தது.
ஆனால் என்ன கொஞ்சம் வெயிலாக இருந்தது அந்த டைமில். வெயிலாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஏர் பஸ் வந்து ஏசியோடு இருந்ததுனால அந்த டயர்டு தெரியல. டக் டக்குன்னு போயிட்டு ஏசி பஸ்ஸில் உட்காந்துட்டு போயிட்டோம். இஸ்தானா நகர்னு இருந்துச்சு, அங்கே போனோம். அங்கே பார்த்திங்கன்னா அந்த வீரர்கள் குதிரை மேலே உட்காந்துட்டு அந்த அரண்மனை உள்ளே வந்து ராஜா இருக்காங்க, அது மாதிரி இருந்தது. அதே மாதிரி வந்து ஒரு ஷோ கடலில் பண்ணாங்க. மெழுகு சிலையெல்லாம் ஒரு இதில் வச்சு இதில் இருந்தது. அதிலேருந்து நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன் அந்த மெழுகு சிலை கூட நின்று. அதே மாதிரி ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க எல்லா ஹோட்டல்லையுமே. அதே மாதிரி நம்ம வேக வைக்காமல் நல்லா வேக வச்சுருக்காங்க. பட்டு நம்ம தாளிக்கிறோம் இல்லைங்களா, காரம் இல்லாமல் இருக்குது. எல்லாமே ஃபுட்டு நல்லாயிருக்கு. டிஃபன் ஐட்டம் காலையில் சாப்பிட்டோம். அந்த 3 நேரமும் கரெக்டாக அந்தந்த டைமிங்க்கு சாப்பிட்டோம். மறுபடியும் வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோ கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே தான் நான் இந்த போஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி சிங்கப்பூரில் முக்கியமாக அந்த சிங்கத்தினுடைய வாயிலேருந்து தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு போனோம். அங்கே நிறைய டூரிஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க கூடலாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம ஆளுகளை பார்த்து பார்த்து அங்கே வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லாருமே ஃபாரினர்ஸ், நிறையா சைனீஸு இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். மறுபடி லாஸ்ட்டாக வந்து ரிட்டன் ஆகும்போது கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு, இவ்வளோ சீக்கிரம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. 3 டேஸ் சிங்கப்பூர், 3 டேஸ் வந்து மலேசியாவில் இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைம் போனதே தெரில. அதுக்குள்ளே இவ்வளோ நாள் போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஃப்ளைட்டு பாருங்கள், ஒரு ஃப்ளைட்டை வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கிளம்புறதுக்கு முன்னாடி செக் பண்ணுறது இதெல்லாம் நம்ம அந்த உள்ளேருந்து பார்த்தோம்னா தெரியுது. நல்லா இருந்தது பார்க்கறக்கே. ரொம்ப இந்த மாதிரி டூர் போகிறது வந்து லைஃப்பில் என்றைக்குமே மறக்க முடியாது. நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி போயிட்டு வாங்க. Thank you.